உயிர்மெய் எழுத்துக்கள். உயிர்மெய் எழுத்துக்கள் மொத்தம் 18. க கடிகாரம். கடிகாரத்துடைய முதல் எழுத்து க. கடிகாரம் இல்லைன்னா நம்மளால நேரங்களை பார்க்க முடியாது. ங சிங்கம். சிங்கம். சிங்கம் காட்டுக்கே ராஜா. சிங்கம் பலசாலியானது. ச சட்டை. நம்ம தினமும் சட்டையை போட்டுட்டு தான் வெளியில் போகிறோம். சட்டையோட முதல் எழுத்து ச. குட்டி சொல்லுங்க, ச. ஞ ஞமலி. ஞமலினா நாய். நாய் நம்ம வீட்டு செல்லப்பிராணி. நாய்களுக்கு மோப்ப சக்தி அதிகம். ஞமலி. டா பட்டம். டா பட்டம். பட்டம் பறந்து போகும், சூப்பராக இருக்கும் பார்க்கறதுக்கு. பட்டம் விட்டுருக்கீங்களா குட்டீஸ்? நா கிணறு. கிணறுக்கு நா 3 சுழி நா. கிணறு. அந்த காலத்தில் கிணறை வச்சு தான் தண்ணி எடுப்பாங்க. கிணத்துக்குள்ளே தண்ணியை சேமித்து வச்சுக்குவாங்க. தா தவளை. தவளையோட முதல் எழுத்து தா. தவளை தண்ணிலையும் வாழும், தரையிலையும் வாழும். நா நத்தை. நத்தை ரொம்ப பொறுமையாக ஊர்ந்து செல்லும். நத்தைக்கு மேலே ஒரு ஓடு இருக்கும், அதுக்குள்ளே தான் அது வாழும். பா பறவை. பறவைகள் ரொம்ப உயரத்தில் பறந்து அதோடைய வாழ்விடத்தை தேடும். பறவைகள் பலவிதமாக இருக்குது. மா மாம்பழம்.
மாம்பழம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப சுவையாக இருக்கும். மாம்பழம் மஞ்சள் நிறத்தில் இருக்கும். மாம்பழம் சாப்பிட்ருக்கீங்களா குட்டீஸ்? யா முயல். யா முயல். முயலை காதை பிடிச்சி தூக்கலாம். முயலுக்கு அழகாக முடிகள் நிறைய இருக்கும். ரா ரயில். ரயில்னா என்னது? ட்ரெயின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. ரயிலில் நிறைய பெட்டிகள் இருக்கும். ரயிலில் ட்ராவல் பண்ணியிருக்கீங்களா குட்டீஸ்? ல லட்டு. லட்டு உங்களுக்கு பிடிக்கும் தானே குட்டீஸ்? லட்டு மஞ்சள் நிறத்தில் இருக்கும். லட்டு ரொம்ப சுவையாக இருக்கும். வா வாகனம். வாகனம். வாகனத்தில் நம்ம ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறதுக்கு வாகனத்தை தான் பயன்படுத்துகிறோம். வாகனம். ல குழந்தை. குழந்தைகளை பார்க்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். குழந்தைகள் குட்டி உண்டா அழகாக இருப்பாங்க உங்களை மாதிரியே. ல சோளம். சோளம் சாப்பிட்ருக்கீங்களா குட்டீஸ்? ஸ்வீட் கார்ன் சாப்பிட்ருக்கீங்களா? சோளத்தில் நிறைய முத்துக்கள் இருக்கும், நம்ம உதிர்த்து சாப்பிடலாம். ர முரம். முரம். அந்த காலத்தில் முரத்தை வச்சு அரிசியெல்லாம் சலிப்பாங்க. ந விமானம். விமானத்தில் போயிருக்கீங்களா குட்டீஸ்? ரொம்ப ஜாலியாக இருக்கும். விமானத்தில் ஏறி மேலே ஏறி பறக்கலாம். ஓகே குட்டீஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். மறுபடியும் வீடியோ பாருங்கள். பாய்.